இந்த டேஸ்டியான வெண்டைக்காய் கிரேவி பஞ்சாபி தாபா கடைகள் கிடைப்பது போலவே அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சப்பாத்தி நானுக்கு சைட் டிஷ்ஷாக வெண்டைக்காய் கிரேவி செய்யும் பொழுது பெரிய வெண்டைக்காய் என்றால் மூன்றாகவும் சிறியது என்றால் இரண்டாகவும் நறுக்கிவிடலாம். இப்படி நறுக்கி செய்வதால் நமக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அருமையாக இருக்கும். நாம் வெண்டைக்காயில் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1.5 ஸ்பூன் கடலை மாவு. நாம் கடலை மாவு சேர்ப்பதால் வெண்டைக்காய் மசாலாவுடன் நன்றாக பைண்டாகி வந்துவிடும். நாம் வெண்டைக்காய்க்கு தேவையான தூள் உப்பை சேர்த்து விடலாம். நாம் கைகளினால் நன்றாக கோட் செய்ய வேண்டும். நாம் மிக குறைவாக தண்ணீர் தெளித்து கோட் செய்தோம் என்றால் வெண்டைக்காயுடன் நன்றாக மசாலா பைண்டாகி வந்துவிடும். நாம் மிக குறைவாக தெளிக்க வேண்டும். இதை ஒரு 15 நிமிடம் நாம் வைத்து விடலாம். நாம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி விடலாம். நாம் இந்த அளவு பொடியாக நறுக்கி செய்தால்தான் கிரேவி டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் 10 நிமிடம் நன்றாக ஊறி வந்துவிட்டது. நாம் எண்ணெயில் வறுத்து எடுத்து விடலாம். நாம் கடாயில் எண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் காயவும் வெண்டைக்காயை சேர்த்து விடலாம். நாம் வெண்டைக்காய் பிசுபிசுப்பு தன்மை போகும் வரை நன்றாக வதக்க வேண்டும். நம் வெண்டைக்காயை ஒரு முறை நன்றாக கிளறி வெண்டைக்காயை நாம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 3 முதல் 4 நிமிடம் வைத்தோம் என்றால் மசாலா நன்றாக வெண்டைக்காயுடன் கலந்து வந்துவிடும். நாம் வெண்டைக்காயை மூடி போட்டு 3 நிமிடம் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் வழுவழுப்பு தன்மை நீங்கி முக்கால் பாகம் வெந்து வந்துவிட்டது. நாம் இறக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மற்றொரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் காயவும் கடுகு, உளுந்து, ஜீரகம் போடலாம். கடுகு ஜீரகம் பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் வெங்காயத்தை ஒரு நிமிடம் நன்றாக வதக்கிய பின்னர் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் வதங்கும் போதே கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். இந்த அளவு வெங்காயம் வதங்கவும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகும் வரை வதக்கிய பின்னர் நாம் 2 தக்காளி பழத்தை மிக்சியில் அடித்து சேர்த்து விடலாம். நாம் இந்த அளவு தக்காளி பழத்தை நறுக்கி மிக்சியில் சேர்த்து விடலாம். நாம் ஃபைன் பேஸ்டாக அரைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு அரைத்து வெங்காயத்துடன் சேர்த்து விடலாம்.
நாம் தக்காளி சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். வெங்காயம் தக்காளி நன்றாக மிக்ஸ் ஆகவும் நம் மசாலாக்களை சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பொடி, ஒரு ஸ்பூன் தனி குழம்பு மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, மல்லி ஜீரக பொடி. ஃப்ரெண்ட்ஸ், நம் மசாலாக்களை வெங்காயம் தக்காளியுடன் நன்றாக வதக்க வேண்டும். மசாலாவை ஒரு நிமிடம் நாம் வதக்கிய பின்னர் கரம் மசாலா பொடியை சேர்த்து விடலாம். இந்த அளவு மசாலா வதங்கவும் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து விடலாம். நாம் கரம் மசாலா பொடி சேர்ப்பதால் வெண்டைக்காய் குழம்பு ஹோட்டல்களில் கிடைப்பது போலவே மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெங்காயம் தக்காளி வதங்கி வரவும் நாம் வெண்டைக்காயை சேர்த்து விடலாம். நாம் வெண்டைக்காய் சேர்த்து மசாலாவுடன் நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். ஒரு நிமிடம் நாம் நன்றாக வதக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெங்காயம் வெண்டைக்காய் வதங்கி வரவும் நாம் ஒரு டம்ளர் தண்ணீர் சேர்த்து விடலாம். இந்த அளவு குழம்பு கொதித்து வரவும் நாம் கிரேவிக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்து விடலாம். நாம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 4 நிமிடம் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், 4 நிமிடம் ஆகிவிட்டது. நாம் திறந்து விடலாம். வெண்டைக்காய் கிரேவி எண்ணெய் பிரிந்து அருமையாக ரெடியாகிவிட்டது. மீடியம் ஃப்ளேமில் வைத்து 2 கரண்டி தயிர் சேர்த்து விடலாம். நாம் தயிர் சேர்ப்பதால் ரெஸ்டாரண்ட்டில் கிடைப்பது போலவே மிக அருமையாக இருக்கும். நாம் தயிர் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிடம் கொதி வரவும் மல்லி இலை தூவி இறக்கிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு பதம் சரியாக வரும். நாம் மல்லி இலை தூவி இறக்கிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வெண்டைக்காய் கிரேவியை ஒரு கண்டெய்னரில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் கிரேவி அருமையாக ரெடியாகிவிட்டது. இந்த டேஸ்டியான வெண்டைக்காய் கிரேவி பஞ்சாபி தாபா கடைகளில் கிடைப்பது போலவே அருமையாக இருக்கும். சப்பாத்தி, நான், பரோட்டாவிற்கு சைட் டிஷ்ஷாக மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் சாதத்துடன் சாப்பிடும்போதும் மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான வெண்டைக்காய் கிரேவி செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.